மிதுன ராசி அன்பர்கள், பொதுவா மிதுனத்துக்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, ராகு 9ஆம் பாவம், ராகு பாக்கியஸ்தானத்துல ராகு, பாக்கியஸ்தானத்துல ராகு அப்படின் போது ஆல்ரெடி ராகு வந்து நிறைய நல்லது செய்யணும், நல்ல ஸ்தானத்துல வந்து உட்காரு, நிறைய நல்லது செய்யணும் அப்படின்னு இருக்கும்போது அவரு இதே சனியா இருந்தா கரெக்டா என்ன உனக்கு பாக்கியம் இருக்கோ, என்ன உனக்கு லக்கு இருக்கோ, என்ன உனக்கு கர்மா, பூர்வ ஜென்ம நல்ல கர்மாக்கு இருக்கோ அதுக்கான பாக்கியத்தை நான் கொடுப்பேன். ராகு அப்படி கிடையாது, அள்ளி கொடுத்துருவார். எக்ஸ்ட்ராடினரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கு, குட் ஃபார்ச்சூன், திடீர்னு ஜாக்பாட், இந்த மாதிரி எல்லாம் கொடுப்பார். இதுதான் ராகு அப்படின்னு சொல்லலாம். ஆக பாக்கியஸ்தானத்துல ராகு புகழ், அதிகாரம், நல்ல உடல் நலம், ஆன்மீக வளர்ச்சி, செல்வாக்கு, சொல்வாக்கு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இயல் இசை நாடகத்துறையில், சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு ஜாக்பாட் அப்படின்னே சொல்லலாம். நிறைய பேர் வந்து பாருங்க ஆடை அலங்காரங்கள், சேர்க்கைகள் அப்படின்னு வரும். நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பிராப்தம் வரும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் வரும். நிறைய பேர் வந்து பாருங்க பிள்ளைங்களை, பெரும்பாலான மக்கள் பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக அனுப்பலாம். இல்லைங்க நாங்களே இள வயசு தான், நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய மிதுனத்துக்கு இந்த ராகு பாகிஸ்தானத்தில் இருக்கிறதுனால ஃபாரின் போகிறதுக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, அதாவது கடல் தாண்டி இன்டர்நேஷ்னல் கரன்சிஸை கையாளக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கடுத்து வந்து பாருங்க, அதுக்கும் மேலே குருனோட பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே கேது மூணாம் பாவம், கேது மூணாம் பாவம் அப்படின் போது இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பணப்பிரச்சனை அப்படின்னு இல்லைங்க. ஃபேமிலிக்கு ஃபுல்லும் சப்போர்ட் பண்ணுவீங்க. ஹெல்த்தில் கொஞ்சம் ஆரோக்கியம், அதாவது ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம், அதாவது ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது கொஞ்சம் வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து பாருங்க இந்த ரைட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடிபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்ன வந்து பரிகாரம் அப்படின்னா, நம்ம லேடிஸு ஏதாவது ஒரு கோல்டு அப்படின்றது கழுத்தில் செயின், கையில் மோதிரம், வளையல் ஏதாவது ஒன்று நம்ம போட்டுட்ருப்போம். இப்போ ஜென்னா இருக்கீங்க நீங்கள் மிதுனம் அப்படின்னா கையில் ஏதாவது ஒரு சின்ன கோல்டானா போட்டுக்கோங்க. சரிங்களா? ஒரு சிலருக்கு இஎன்டி ப்ராப்ளம் மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இந்த மூணாம் பாவம் கேதுவை நம்ம வந்து அமைதிப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா பைரவர் வழிபாடு, கால பைரவரை வழிபாடு பண்ணணும். கால பைரவரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அஷ்டமி திதிகள், வளர்பிறை, தேய்பிறை அஷ்டமினாலும் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா சனிக்கிழமை தோறும் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப ஈஸியான விஷயம் என்ன அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை நம்ம எல்லாருக்கும் லீவு இல்லையா? என்ன வேலை செஞ்சாலும் ஞாயிற்றுக்கிழமை லீவில் இருப்போம். அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பைரவர் கோயிலுக்கு போங்க. பைரவரை வழிபாடு பண்ணிட்டு கொள்ளு சாதம் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். இல்லை கோயிலே சொன்னால் கூட அவங்க செய்வாங்க. பைரவருக்கு நிவேதனமாக பண்ணிட்டு கொடுப்பாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா பக்தர்களுக்கு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்களே வீட்லேயே கூட செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டு கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தானமாக கொடுக்கலாம். இந்த தானம் அப்படின்றது உங்களுக்கு முடியும் அப்படின்னா பெரிய தட்டில் கொள்ளு சாதம் கொடுங்க. முடியாது அப்படின்னா சின்ன தொன்னையில் கொடுங்க. உங்களோட வசதி வாய்ப்பை பொறுத்து. இல்லை கோயிலே சொன்னோன்னா அப்படின்னா நம்ம சில 1000 கட்ட சொல்லுவாங்க, கட்டினா ஒரு 1000 2000 கட்ட சொல்லுவாங்க. கட்டினா அவங்களே வந்து பைரவருக்கு வழிபாடு பண்ணி நிவேதனம், அதாவது பிரசாதமாக பைரவருக்கு நிவேதனமாக வச்சு வழிபாடு பண்ணிகிட்டே கொடுப்பாங்க. அப்படியும் கொடுக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் செஞ்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம பெருசாக வேண்டிக்கணும் அப்படின்றதுலாம் இல்லை. நம்ம ஈசன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து எல்லா ஈசன் கோயிலையும் பைரவர் அப்படின்னு இருக்க தான் செய்வார் இல்லைங்களா? அங்கே போய் நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லை வீட்டு பக்கத்துலேயே பைரவர் கோயிலே இருக்குது அப்படின்னா பைரவர் கோயிலே போய் வழிபாடு பண்ணிட்டு நம்ம சும்மா போகிறோம், ஒரு அர்ச்சனை பண்ணுறோம், இல்லைன்னா ஒரு நெய் விளக்கு போடுறோம், பைரவர் ஆத்மார்த்தமாக கும்பிடுறோம். இல்லை அப்படின்னா ஒரு பூசணி விளக்கேற்றுறோம், தேங்காய் விளக்கேற்றுறோம், எலுமிச்சம்பழம் விளக்கேற்றுறோம். எல்லா பைரவர் கோயிலையும் பைரவர் தனி கோயிலாக இருந்தால் இந்த விளக்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே விற்பாங்க. ஈசன் கோயிலாக இருந்தால் நெய் விளக்கு ஏற்றிட்டு நீங்கள் இந்த மாதிரி கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் இந்த கேதுனால வரக்கூடிய கொஞ்சம் பிரச்சனையும் காணாமல் போயிடும் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள்.